வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். எங்க வீட்டு பிள்ளை படத்தில் வர MGR உடைய சவுக்கை எடுத்து இன்னைக்கு வாங்கி விட்டுருக்காருங்க எடப்பாடியார். ஏங்க, சட்டையை கிழிச்சுக்கிட்டு யாருங்க வெளியே வருவாங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் ஊடகத்துறையை சேர்ந்தவர்கிட்ட கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி. அதுதாங்க எடப்பாடியார். திமுகவின் நீட் விலக்கு என்கின்ற வாக்குறுதி மக்களை, குறிப்பாக மாணவர்களை ஏமாற்றும் வேலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குறித்தோ விசுவாசம் குறித்தோ ரகுபதியெல்லாம் பேசலாமா? அதற்கு அந்த தகுதி உண்டா அவருக்கு? ஒரு சாதாரண விவசாயி உயர்ந்த நிலைக்கு தன் உழைப்பால் வந்தால் எத்தகு இன்னல்களை சந்திக்க வேண்டும் என்பதற்கு நானே நடமாடும் உதாரணமாக இருக்கிறேன் என்று எடப்பாடியார் அவர்கள் சிரித்துக்கொண்டே கூறினார். ஆனால் அவர் உள்ளத்தில் என்ன வலி இருந்திருக்கும் என்பதை இந்த ஊடகங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். என்னை விமர்சித்தவர்கள் எல்லாம் மூக்கு மேல் விரல் வைக்கின்ற அளவிற்கு ஒரு அற்புதமான ஆட்சியை வழங்கினேன் என்று எடப்பாடியார் அவர்கள் என்று ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் பொழுது சும்மா அற்புதமான கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றார் என்ற தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்.